முன்பு ஒரு காலத்தில் நந்தி கடலோரத்தில் சிறுவர்கள் ஒரு பெண்மணியை கண்டனர். அவர் தங்குவதற்கு சிறுவர்கள் ஒரு குடிசை அமைத்துக் கொடுத்தார்கள். இருட்டியதும் விளக்கை எரிவிப்பதற்காக கடல் நீரை ஒரு பானையில் எடுத்து வரக்கூறி அந்த நீரில் விளக்கை எரிய வைத்தார். இலங்கை முல்லைத்தீவு Vattappalai கிராமத்தில் கண்ணகி அம்மன் கோவில் உள்ளது. அம்மனின் தெய்வீக சக்தி என்றும் கடலிலிருந்து பானையில் நீர் எடுக்கப்படுகிறது. அதில் திரி வைத்து கோயிலில் தீபம் எரிக்கப்படுகின்றது. பொங்கல் பானையில் வெண்ணூல் சுற்றி கட்டி வைக்கப்படுகிறது. அடுப்பு எரியும் போது நூல் எரியாமல் இருந்து அதிசயம் நிகழ்கிறது. திருவிழாவின் கடைசி நாளில் கோயிலில் சமைத்த சோறு வானத்துக்கு எரியப்படுகின்றது. சோறு கீழே விழாமல் வானில் நீடித்து இறந்த ஆன்மாக்கள் உண்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. என்றும் மக்கள் பக்தியுடன் அம்மனின் அதிசயங்களை உணர்ந்து கும்பிடுகின்றனர்.